அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 15 நம் முன்னாள் முதலமைச்சர் திரு கு. காமராஜர் அவர்களின் 122ஆம் ஆண்டு பிறந்த நாள். இந்த நாளே இன்று கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. கர்ம வீரர் காமராஜர் என்று அழைக்கப்பட்ட இவர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். ஏழை குடும்பத்தில் பிறந்த இவர் 1954 முதல் 1963 வரை 9 ஆண்டுகள் தமிழக முதல்வராக பணியாற்றினார். பின்பு பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். மேலும் விவசாய கல்வி வளர்ச்சிக்கு அவரது பங்களிப்பு மகத்தானது. 1974ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது. ஒத்துழையாமை இயக்கம், அந்நியர் துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் போன்ற பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். இலவச கல்வி பிள்ளைகளுக்கு வழங்குவதில் கண்ணும் கருத்துமாய் இருந்தார். அதனாலேயே அவருக்கு கல்வி கண் திறந்தவர் காமராஜர் என்னும் பெயர் ஏற்பட்டது. தொழில்துறை, அணைக்கட்டுகள், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்டது. 3 முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காமராஜர் அவர்கள் பதவியை விட தேச பணியும் கட்சி பணியுமே முக்கியம் என கருதி கேப்லான் எனப்படும் திட்டத்தினை கொண்டு வந்தார். மக்களுக்காகவே வாழ்ந்த காமராஜர் அவர்கள் தனக்கென எந்த சொத்தும் சேர்த்து வைக்கவில்லை. தன் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் ஏழையாகவே வாழ்ந்தார். 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தன்னுடைய 72வது வயதில் காலமானார். நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவரை காலந்தோறும் நினைத்து போற்றோம். உன்னை போல அரசியல்வாதி இனி உலகில் பிறக்கப் போவதும் இல்லை. உன்னை தவிர உனக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. நன்றி, வணக்கம்.